ஹாய் அன்புள்ளங்களே, இன்று ஒரு தகவல். கடலூர் மாவட்டம்னு சொன்னாலே சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் தான். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு. சிதம்பரத்தை ஒட்டியுள்ள பிச்சாவரம், பிச்சாவரத்தில் வந்து அதிக அளவு அலையாத்தி காடுகள் காணப்படுகிறது. அதாவது சதுப்பு நில காடுகள். சதுப்பு நில காடுகள் காணப்படுவது பிச்சாவரம். உலகிலேயே இரண்டாவது பெரிய அலையாத்தி காடுகள் வந்து நம்ம பிச்சாவரம் தான். பிச்சாவரத்தின் பரப்பளவு 2800 ஏக்கர். இது சிறு சிறு தீவுகளாக அங்கங்கே காணப்படுகிறது. இதில் எக்கச்சக்கமான பறவைகள் வந்து வலசை வருகிறது. அதில் மொத்தமாக 41 குடும்பத்தை சேர்ந்த 177 வகையான பறவைகள் வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள பண்ருட்டி. பண்ருட்டின்னு சொன்னாலே பலாப்பழம் தான். அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனது கடலூர் மாவட்டத்தில் உள்ள பண்ருட்டி. ஒற்றை பயிரான பலாப்பழத்தை ஆண்டு முழுவதும் பயிரிடுவதில் தனித்துவம் மிக்கது நம்ம பண்ருட்டி. கடலூர் மாவட்டம் முந்திரி மற்றும் கரும்பு உற்பத்திக்கு பெயர் பெற்றது. அதனால் தமிழ்நாட்டின் சர்க்கரை கிழங்கு என்று குறிப்பிடுகிறது. சில்வர் கடற்கரை உலகிலேயே மிக நீளமான கடற்கரையில் ஒன்று சில்வர் கடற்கரை நம்ம கடலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயின் டேவிட் கோட்டை இடிபாடுகள் ஒரு வரலாற்று அடையாளமாக காணப்படுகிறது. வீராண ஏரி, தில்லை காளி கோயில் மற்றும் துறவி ராகவேந்திர சுவாமி பிறந்த இடம் நம்ம கடலூர் மாவட்டம். இது போல் பல சிறப்புகள் நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு இருக்குது.